வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். ஏற்கனவே நான் தும்பை செடியை பற்றி ஒரு மருத்துவத்தை சொல்லியிருந்தேன். இந்த தும்பை செடிக்கு ஒரு கதையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை இன்னொரு வீடியோவில் போடுறதாகவும் சொல்லியிருந்தேன். அதை தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். ஆரோக்கிய உணவு அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போடுறீங்க, ஆரோக்கிய உணவையும் சொல்கிறீங்க, கோலம் போடுறீங்க, கோழியை காமிக்கிறீங்க, ஆன்மீகத்தை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னெல்லாம் உங்ககிட்ட பல கேள்விகள் எழும். நம்ம சேனலோட பேரே Healthy Lifestyle, ஆரோக்கியமான வாழ்க்கை. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஆரோக்கியமான உணவு மட்டும் நாம் சாப்பிட்றது கிடையாது. ஆரோக்கியமான வாழ்க்கையில் உடற்பயிற்சி அவசியம். நம்ம சுற்றிலும் உள்ள பறவைகள், விலங்குகள், செடி கொடிகள், பூக்கள் இப்படி அனைத்தையும் பற்றின ஒரு ரசிப்புத்தன்மை இருக்கணும். மனசுக்கு அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். தெய்வீக வழிபாடு இருக்கணும், உடற்பயிற்சிகள் இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய உடல் நலம், நம்மளுடைய மனம் ஆரோக்கியமாக இருக்கும். தும்பைங்கிறது ஒரு செடி, தும்பைங்கிறது ஒரு மலர், இதுதான் நமக்கு தெரியும். ஆனால் தும்பை அப்படிங்கிறது ஆரம்பத்தில் ஒரு பெண் அப்படிங்கிறது நமக்கு அவ்வளவா தெரியாது. இதுக்கு ஒரு ஆன்மீக கதைகளும் இருக்குது. இந்த தும்பை செடி எப்படி உருவானுச்சு அப்படின்னா, ஆரம்பத்தில் தும்பை அப்படிங்கிற ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க சிவனுடைய பக்தை. தினமும் அவங்க என்ன செய்வாங்கன்னா, சிவனுக்கு தண்ணி கொண்டு வந்து பூஜை செய்வாங்க. அப்படி தினமும் பூஜை செய்கிற காலத்தில் ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, தும்பையோட முந்தானை நழுவ ஆரம்பிச்சிடுச்சு. அப்போது அவங்களுடைய மனது மிகவும் வேதனைப்பட்டது. கடவுளே, நான் என்ன செய்வேன்? என்னுடைய மானத்தை காப்பாற்றுங்கள், உங்களுக்கு நான் எப்படி பூஜை செய்வேன் என்று தும்பை புலம்ப ஆரம்பித்தாள். அவளுடைய கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. அவளுடைய பக்தியில் மெய் சிலிர்த்த, அவளுடைய மனம் வருந்திய அந்த வேதனையை பார்த்த அந்த சிவலிங்கம் உடனே தலை சாய்ந்து நின்றது. அதாவது தலை கவிழ்ந்து இருந்தது. தும்பை தன்னுடைய பூஜையை சிறப்பாக உள்ளம் மகிழ்ந்து பூரித்து செய்து முடித்தாள். தும்பையின் பக்தியை, தும்பையின் பூஜையை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் அவளுக்கு காட்சியளித்தார். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார். சிவபெருமான் இப்படி கேட்டதும் தும்பை மெய்மறந்து சந்தோஷத்தில் கேட்கும் வரத்தை எப்படி கேட்பது என்று தெரியாமல் தன்னையே மறந்தாள். பெருமானே, எப்பொழுதும் என் பாதம் உன் தலையில் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டாள். அதற்கு சிவபெருமான் புன்னகைத்தார்.
சற்று நேரத்தில் உண்மை நிலை உணர்ந்த தும்பை, பகவானே, என்னை மன்னித்தருள்வாயாக. உன் பாதம் என் தலையில் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்பதற்கு பதிலாக என் பாதம் உன் தலையில் இருக்க வேண்டும் என்று மாற்றி கேட்டுவிட்டேன். என்னை தண்டித்து விடாதே, என்னை மன்னித்தருள்வாயாக என்றாள் தும்பை. சிவபெருமான் கோபப்படவில்லை, புன்னகை சிந்தினார், உள்ளம் மகிழ்ந்தார். இல்லை தும்பை, நீ கேட்ட வரத்தை நான் தந்தருளுகிறேன். மறுபிறவியில் நீ தும்பை மலராக பிறவி எடுப்பாய். உன்னை என் தலையில் வைத்து பூஜிப்பார்கள். நீ இருக்கும் இடமெல்லாம் துன்பம் நீங்கி இன்பமே பெருகும் என்ற வரத்தை தந்தருளினார் சிவபெருமான். அதை கேட்டதும் தும்பைக்கு அளவில்லா மகிழ்ச்சி, மண்டியிட்டு சரணடைந்தாள். சிவபெருமான் தும்பைக்கு வரமளித்தபடி தன்னுடைய பிறவிக்காலம் நீங்கி மறுபிறவி எடுத்த வேளையில் தும்பை செடியாக தும்பை உருவெடுத்தாள். அதுவே இந்த தும்பை செடி, தும்பை மலராகும். இந்த செடியை தான் நாம் மூலிகையாக பயன்படுத்துகிறோம். கடவுளின் பூஜைக்கு விநாயகர் முழு முதற் கடவுள், அவருக்கும் கூட இந்த தும்பை மலரை எடுத்து வைத்து வணங்குகிறோம். அதே மாதிரி இந்த தும்பை மலருக்கு இன்னும் ஒரு வைத்தியமும் இருக்கிறது. அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.